Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்கு குறித்த தீர்ப்பு இன்றைக்கு நீதிமன்றத்திலிருந்து வரவிருக்கிறது. அதற்கு முன்னால் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இடி என்று சொல்லக்கூடியதையும் modi என்று சொல்லக்கூடிய இந்திய பிரதமரையும் சாட்டையடி கொடுத்திருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இடி என்று சொல்லக்கூடிய ஒரு துறையை வைத்துக் கொண்டு modi ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்டத்திற்கு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்கு குறித்த தீர்ப்பு இன்றைக்கு நீதிமன்றத்திலிருந்து வரவிருக்கிறது. அதற்கு முன்னால் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இடி என்று சொல்லக்கூடியதையும் modi என்று சொல்லக்கூடிய இந்திய பிரதமரையும் சாட்டையடி கொடுத்திருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இடி என்று சொல்லக்கூடிய ஒரு துறையை வைத்துக் கொண்டு modi ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்டத்திற்கு உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து சவுக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நடந்திருப்பது என்பது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது இடியை. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு மிக முக்கியமான உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் கோஹா, உஜ்ஜல் புயான், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கிறாங்க. அதுல இடிக்கு எதிராக அவங்க சொல்லி இருப்பது அப்படிங்கிறது no predicate offence, no proceeds of crime. ED எடுத்த வழக்கில் இது எதுவும் இல்லை. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இடி இந்தியாவில் எதிர்கட்சிகளை சார்ந்த நபர்களை அல்லது modi க்கு பிடிக்காத நபர்களின் மீது இடி தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வழக்குகளில் போதிய ஆதாரங்களோ போதிய எந்த விதமான விஷயங்களோ கிடையாது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக மீண்டும் உச்ச நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. எத்தனை முறைதான் இந்த இடி வந்து உச்ச நீதிமன்றத்திலிருந்து கண்டனங்களை வாங்கி கொண்டிருப்பார்கள். நான் என்ன தெரியுமா, இப்ப சமீபத்திலேயே நீங்க கடந்த ஒரு 3 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா கூட இடி எடுத்து சென்ற வழக்கை எல்லாம் குப்பையில் தூக்கி போட்டது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் இதில் இருக்கக்கூடிய இந்த உஜ்ஜல் புயானா என்று சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய நீதிபதி மும்பையில ஒரு மிக முக்கியமான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தினார். அதுல இன்றைக்கு PMLA என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம், இது தொடர்பாகத்தானே இடி புகுந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இது எப்படியெல்லாம் மிக மோசமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இந்த சட்டத்தை வைத்து இடி எப்படியெல்லாம் வேட்டையாடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர் அவருடைய சொற்பொழிவின் மூலம் சொல்லியிருந்தார். அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வைரலானது அப்படிங்கிறத நாம் மறக்க முடியாது. ஒண்ணும் இல்லைங்க, இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்கினுடைய தீர்ப்பு வரவிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இதே வழக்குல கைது செய்து இடியால் சிறையில் அடைக்கப்பட்ட சஞ்சய் சிங்க்கு பிணை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். அந்த பிணை கொடுக்கிற அன்னைக்கு இடி அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். எங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ எடுத்துங்க, எங்களுக்கு அவருக்கு பிணை கொடுக்கறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்பதான் உச்ச நீதிமன்றம் கேக்குது, 6 மாசமா நீ அவரை கண்ட்ரோல்ல வச்சிருந்தியே, என்ன நீ என்ன பண்ண, நீ என்ன ஆதாரத்தை கொடுத்த? அப்ப modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இடி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்து எதிர்கட்சிகளை தொடர்ந்து வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு பட்டவர்த்தனமாக ஒரு தலைபட்சமாக இடியை modi பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதை விட மிகப்பெரிய ஆதாரங்கள் ஏதாவது வேணுமா? அந்த அளவிற்கு மோசம். இன்னைக்கு ஒண்ணு நான் கேட்கிறேங்க, இடி நயினார் நாகேந்திரன் மேல இன்னைக்கு வந்து கொட்டை எழுத்துல வந்திருக்கு, 4 கோடி தான் பிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒரு 560 கோடி எங்கன்னு கேட்டு ஒரு மிக முக்கியமான பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் நயினார் நாகேந்திரன் வீட்டுல இடி போகாதா? மிகப்பெரிய கொள்ளை நடந்து கொண்டிருக்கக்கூடிய, மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் கடத்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதானியினுடைய துறைமுகம், அதானியினுடைய வீடுக்கெல்லாம் இடி போக மாட்டாங்களா? ஏன்? அப்ப எல்லாருக்கும் தெரியுது, இடி என்பது பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனால் modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர், குறிப்பாக 2019க்கு பிறகு அது உச்சத்துல போயிட்டு இருக்கு இல்லையா? அவர்கள் எடுத்த வழக்குல 97% எதிர்கட்சி சார்ந்தவர்களே. அதான் bjp ஏற்கனவே தெரியுமே, bjp யில வந்து நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம மேல இருக்கிற வழக்கு நம்ம ஒரே நாள்ல சுத்தமாயிருவோம், நமக்கு அங்க ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க, இதெல்லாம் கிண்டல் கேலிகள் ஆகுறதெல்லாம் தெரியும். ஒட்டு மொத்தத்துல இன்றைக்கு modi என்று சொல்லக்கூடிய நபர், இடி என்று சொல்லக்கூடிய நபர் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது இப்போ சத்தீஸ்கர்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். சத்தீஸ்கர்ல ஒரு முன்னாள் IAS அதிகாரி, சரியா, அவருடைய மகன், அவருடைய நண்பர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சம்பவத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சாதாரண வழக்கு பதிவு செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? அந்த IAS அதிகாரியும் அவர் மகனையும் அவருடைய நண்பர்களை எல்லாம் சேர்த்து இந்த PMLA சொல்லக்கூடியதுக்குள்ள உள்ள கொண்டு வந்து இன்றைக்கு குற்றவாளி கூண்டுல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க. அங்கதான் உச்ச நீதிமன்றம் கேட்குது, அவங்க மேல என்ன ஆதாரம் இருக்குன்னு கொடு அப்படின்னு. எதுவும் ஆதாரம் இல்லை. இந்த மாதிரி எடுத்துட்டு வராத, வந்தா நடக்கிறது வேற அப்படின்னு இடியை விரட்டி அடித்திருக்கிறது. எல்லார் விஷயத்திலும் அப்படிதான். நீங்க ஒரு 5% இடி இன்னைக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பவர்களின் மீது இடியால இவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்க முடிந்திருக்கிறதா? கிடையவே கிடையாது.
அப்ப என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? அப்ப மீண்டும் மீண்டும் இவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சட்டங்களை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், இங்கு இருக்கக்கூடிய பாரபட்சம் இன்றி செயல்பட வேண்டிய அமைப்புகளை எதற்காக modi பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்? அப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. இப்ப எலெக்ஷன் வேற நெருங்கும் போது என்ன பண்றாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேள்வி கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து இவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எப்படியும் பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறார் modi, பயத்தினுடைய உச்சியில் இருக்கிறார். அதனால போற நேரத்துல ஏதாவது ஒண்ண பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னும் கூடுதலா வரும். ஏன்னா இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு தேர்தல் காலம் இல்லையா? இது வந்து இப்போ தமிழ்நாடு சார்ந்த இடங்கள்ல இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்க நீங்க இருக்கக்கூடிய திமுக, அதே மாதிரி மற்ற பிற கட்சிகளுடைய வீடுகள் எல்லாம் ரேடு, அலுவலகங்கள்ல ரேடுன்னு நடத்திட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க. அதாவது பணம் பட்டுவாடா செய்யறதுக்கு நாங்க பண்ணுவோம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நீ கேட்காத, எங்க இடி வந்து வேணா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஒண்ணு பார்த்து பாருங்களேன், இந்த உச்ச நீதிமன்றம் இப்போது இந்த அளவிற்கு செயல்படவில்லை என்றால் இவர்களுடைய ஆட்டம் என்னவாக இருந்திருக்கும்? தேர்தல் பத்திரம் தொடர்பாக எல்லாம் உச்ச நீதிமன்றம் வெளியே கொண்டு வந்த விஷயம் அப்படிங்கிறது ஊழலுடைய மொத்த வடிவம் modi யும் பாஜகவும் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தியது, இடியை எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தியது. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வந்து ஒரு முச்சந்தியில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு modi யை வந்து உச்ச நீதிமன்றம் கொண்டு சேர்த்திருக்கிறது, modi யை அம்பலப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.